ஏய் ஏய் போங்கடா அண்ணாண்ட, போங்கடா அண்ணாண்ட.
அடே கொய்யால.
டேய் பசங்களா, டேய் தள்ளி உட்காரு, தள்ளி உட்கார.
ஐயா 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 ஐயா, ஐயோ அப்பா,
ஏனா ஏண்டா அப்பா?
அது சப்புடாப்பா.
என்ன மயிலாப்பா?
யார் அங்கே? என் அருகில் உள்ள சீடர்களுக்கு
ஏய் தள்ளி இருந்தா நவுந்துக்குதுங்க.
ஒட்டிக்காரன் வரணும்.
என் முதன்மை சீடர்களாக வழங்கக்கூடியவர் எங்கே போனான் அவன்?
ஆள் இல்லாத அனாதையாகிவிட்டேன்.
ஆமா. ஏய், யார் அங்கே?
ராஜா நான் நீங்க
போயடா போய், அமர் வந்து விட்டார் அல்லவா? என் சீடனாகப்பட்டவன்.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏன் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரு பிஞ்சில, எங்கேயும் போய் கொஞ்சில. டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா, டாவு டாவு டாவுடா டே டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, அக்காமாக வந்து நின்னா முன்னாடி. ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில் எழுந்து கோலம் போட இல காதுல சவுண்டு கேட்டு நானும் எழுந்தண்டா. எழுந்து பார்க்க இல ஜன்னலை திறந்துட்டா கொஞ்சம் குமரியே கண்ணுல பார்த்தண்டா. அவ என்ன பார்த்தா,
ஆஹா, ஏனடா?
நான் அவளை பார்த்தேன்.
ஆஹா,
கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சி, காதல் வந்து ஒட்டிக்கிச்சி. டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
அப்படி
சென்னை மாநகரிலே சவுத்து உஸ்மான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரில் நெக்லஸ் வாங்கி தந்த பகவான் கடையில கட் பீஸ் வாங்கி தந்த கண்ணுல அளவெடுத்து ஜாக்கெட்டு தச்சு தந்த கேபி தியேட்டரில் காதல் கோட்டை படம் பார்த்தேன்.
அடடே, ஆஹா ஆஹா,
அவ என்ன தொட்டா,
ஏனடா?
நான் அவளை தொடல,
ஏன்
அவளை கொரோனா வந்துருச்சுங்க. கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சி, காதல் வந்து ஒட்டிக்கிச்சி. டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமாக வந்து நின்னா முன்னாடி. டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டாவு டாவு டாவுடா.
கோமாளி தூக்கு போட்டு சாவுடா.
என்ன கூதிக்கிட்ட என்ன சாக சொல்றேன்? உங்களெல்லாம் அனுப்பிச்சு கடைசியில் தான் நான் போவேன்.
ஏயா
குருவே, என்ன தூக்கு போட்டு சாக சொல்றான்.
ஏண்டா நீ தூக்கு போட்டு செத்துட்டா?
நான் சேர்த்து போயிட்டா சிசி இல்லாம வேற எவனை போய் மைத்துவீங்க நீங்க? ஏன் வாந்தி எடுக்கிறீங்க? அவனை கூப்பிட்டு கேட்கணும், என்ன தூக்கு போட்டு சாக சொல்றான்.
ஆனந்தத்தில் சிரிக்கிறேன் நான், ஆனந்தத்திலே சிரிக்கிறேன் நான்.
ஓய், நான் ஆணவத்தில் சிரிக்கிறேன். சும்மா வாந்தி எடுக்காதீங்க.
ஏண்டா போட்ட சோறு சீரணமே இல்லை.
அந்த போட்டியும் அந்த கறி குழம்பு அத்தனை தின்ன அப்புறம் ஏன் வாந்தி வராது?
ஏடா மறுபடியும் அந்த சோறு ஜீரணம் ஆயிட்டு மறுபடியும் பசிக்குதுடா.
கொஞ்சமா திங்கணும், அளவோட திங்கணும்.
இன்னைக்கு கொஞ்சமாக தான் சாப்பிட்டோம்.
என்ன சொல்ல வேணாம் வேணாங்க போடுறாங்க.
ஆமா,
அத்தனை திண்டு அப்புறம் வாந்தி வராம என்ன பண்ணும்?
விளையாட்டுக்காரன் விளையாட்டுக்காரன் அல்லவா? அதே நண்பா,
குருவே வணக்கம்.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு. இன்னும் எப்படி என்றால் இன்னும் ஆண்டிப்பட்டி சேலம் மாவட்டத்திலே.
ஆமா, ஆண்டிப்பட்டினா நமக்கு ஒரு தாய் திருநாடு.
ஆமா ஆமா, அப்படியாப்பட்ட இன்னும் நம்முடைய மகா மாரியம்மனுடைய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இந்த சபையானது தேவலோகத்திலே கூடியிருந்தால் பூலோகமாக கூடியதால் அப்படியாப்பட்ட ராஜசபையை யாரால் எதற்காக கூட்டப்பட்டது?
உண்மை. அது தேவர் சபை, நமக்கு பெருந்த ராஜசபை. யாரால்?
எப்படி இன்னும் நம்முடைய மாது தங்கமணி குடும்பத்தார் இன்னும் அருமையான தங்கங்கள் இந்த சபையானது கூட்டுவதற்கு என்ன காரணம்? மாது தங்கமணி அவர்கள் இன்றைய தினத்திலே நமக்காக முன்னிலையாக நின்று ஊர் பொதுமக்கள் உடனே கொண்டு எப்படி ஊர் பொதுமக்களையும் ஒன்றாக சேர்ந்து, ஆமா, மாது தங்கமணி குடும்பத்தார்
ஆமா, ஊர் பொதுமக்களுடைய முன்னிலையில அவருடைய ஆதரவுல மாது அவர்களும் தங்கமணி அவர்கள் குடும்பத்தார்.
அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்றைய தினத்திலே அவருக்கு பெரியாண்டிச்சி பிறப்பு என்று சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
உண்மை உண்மை.
எப்படி
ஆமாங்க.
போதும் என்று சொல்லக்கூடியது, போதாது என்று சொல்லக்கூடியது, அப்படி இரண்டையும் போட்டு கொடுத்து நமக்காக இன்றைய தினத்திலே இந்த தீப ஒளியிலே திருத்தபையிலே பெரியாண்டிச்சி பிறப்பு தூர்வாசர் கருவு பங்கு என்று சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
அன்னதானம், சொர்ணதானம். உண்மை. சரிங்க.
அப்படி நாடகத்தை வைத்த நல்லுள்ளங்களுக்கும் நாடகத்தை காண வந்த நம்முடைய ரசிக பெருமக்களுக்கும் கூட்டம் குலையாமல் கொண்ட பூ வாடாமல் எந்த முகம் போனாலும் தங்கமாக இருந்து அவருடைய குடும்பமான பாலாறு செல்வமாக நீடோடி காலம் வாழ வேண்டும்.
சரி.
அவோ செய்யும் இந்த சபையிலே நான் வந்திருக்கிறேனே, இந்த தூர்வாசர் கர்வபங்கம் பெரியாண்டிச்சி பிறப்பு நான் யார் தெரியுமா?
யார் சாமி?
அந்த துர்வாசாமுனி மகாராஜா எந்தன் பேரா எந்தன் பேரா துர்வாசாமுனி மகாராஜா.
குருவே சாமி.
நான் வாழக்கூடிய தேசம் என்ன?
துருவ மண்டலம்.
ஓஹோ,
மேலே தெரிகிற ஆகாய மார்க்கம்.
ஆமா,
அந்த நட்சத்திர மண்டலம் இருக்கிறதல்லவா?
ஆமா,
அந்த நட்சத்திர மண்டலத்திலே அருகிலே துருவம் என்று சொல்லக்கூடிய துருவ மண்டலத்தை ஆண்டு வருபவன்.
ஓ, நீங்க இருக்கிறது துருவ மண்டலம்.
ஆமாம்.
இல்ல வேற மாதிரி சொன்னாங்களே.
என்னன்னு?
திருச்செங்கோடு எலிமேடுன்னு.
அது காலையிலே.
அது காலையிலையா?
ஆமா.
சரி சரி சரி.
துருவ மண்டலத்தில் வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய பெயர் என்ன?
ஆ ஆ
வீரம் தீரம் புஜபல பராக்கிரம் அங்கார கோபம்.
ஆ. சரி, ஆங்கார கோபம்.
எப்படி? ஏழரை உண்டா கோபம்.
அப்பா, 7.5 மூடா கோபம்.
ஆமா, மனுஷனுக்கு அரைமுட்டா கோபம் வச்சுக்கிட்டு வெட்டுறது குத்துறது கொலை பண்றது எல்லா வேலையும் எதனால வர்றது?
அப்பேற்பட்ட கோபக்காரர். ஆ ஆ. அந்த அரை மூடா கோபத்திலேயே.
அந்த கோபம்.
ஆ
அந்த மனுஷனுக்கு அரைமுடா கோபம் இருக்கிறதே இவ்வளவு வேலைன்னா, ஏழரை முட்டா கோபம் இருந்தால் சர்வ சாதாரணமா?
ஆ. அப்பேற்பட்ட சாமானியப்பட்டவரா நீங்க?
நான் என்ன சாமானியத்தில் விட்டவனா?
அதானே அதானே. எதில் விட்டீங்க?
ஏய், சாமானியப்பட்டவனா?
ஓ, சாமானியப்பட்டவரா? ஆ ஆ ஆ
அப்படியாவட்ட ஏழரை முட்டா கோபத்தை கொண்டவன்.
ஆ
கொடுத்தால் வரம், இட்டால் சாபம்.
ஆ. வரம், சாபம்.
ஆமா, நான் கொடுக்கிறது வரம், இட்டால் சாபம்.
ஆ ஆ ஆ. சாபம்.
அப்படியாவட்ட ஏழரை மட்டா கோபம்.
நேத்திரம். ஆ ஆ ஆ.
உனக்கு எத்தனை கண்ணு?
ஏங்க, எல்லாத்துக்கும் மனுஷனுக்கு எல்லாத்துக்கும் ரெண்டு கண்ணு தான்.
வலக்கண் இலக்கண்.
வலது கண் ஒன்று, இடது கண் ஒன்று.
ஆமா, எனக்கு 22 நேத்திரம் படைத்தவன்.
ஆ ஆ.
22 கண்கள்.
22 கண்களா?
ஆமா, இதோ ஏழரை மட்டா கோபம், 22 கண்கள் படைத்த அங்கார மகா முனிவருக்கெல்லாம் முனிவனாக ஒருவனாக விளங்கக்கூடிய என்னுடைய பெயர் இதோ தூர்வாச மகா.
எங்கெங்க இருக்குதுங்க? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. சரி சாமி.
துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய ஏழரை மட்டா கோபம் 22 நேத்திரம் படைத்த இதோ தூர்வாச முனிவராக இருந்தாலும் இதோ 22 நேத்திரம் எப்படி?
ஆ ஆ ஆ. எப்படி எங்க இருக்குது?
வழக்கண் ஒன்று, இடக்கண் ஒன்று.
சைலன்ஸ்.
வலது கண் ஒன்று, இடது கண் ஒன்று.
கண்ணில் ரெண்டு கண்ணு தெரியுது, இன்னும் 20 கண்ணு எங்க?
ஆமா, இதோ என்னுடைய கைகளிலே, இந்த கைகளிலே நகங்கள் இருக்கிறது பார்த்தால் அந்த நகங்களுக்கு என்ன பேர்?
ஆ ஆ. ஆமா, நகைக்கண்.
நகக்கண்கள்.
ஆ ஆ.
இப்படி கைகளிலே 10 விரல்கள் இருக்கிறது.
ஆமா
அந்த 10 விரலிலே 10 நகக்கண்கள் இருக்கிறது அல்லவா?
ஆமா.
எப்படி?
10 விரல் இருக்குது,
காலிலே 10 விரல் இருக்கிறது, அதுல 10 நகக்கண் இருக்கிறது அல்லவா?
10 விரல் இருக்குது. ஆ ஆ ஆ
அப்படி எனக்கு நான் நினைத்தால் போதும், என்னுடைய கை கால்களிலே கண்களானது திறக்குமடா.
ஆ ஆ. அப்படிங்களா?
அட, இப்போ உங்களுடைய காலில் 10 கண்ணு, உங்களுடைய 2 கையிலையும் 10 கண்ணு, 20 கண்ணு,
ஆமா, 10 கண்ணு, என் வழக்கண் இடக்கண் 22 கண்கள்.
மொத்தம் 22 கண்கள். ஆஹா.
அந்த சிவனுக்கு எத்தனை கண்கள்?
சிவனுக்கு 3 தான்.
3 கண்ணு தான்.
ஆ ஆ.
அப்படியாப்பட்ட அந்த மாயவனுக்கு எத்தனை கண்கள்?
மாயவனுக்கு 2 கண்ணு தான்.
2 கண்ணு தான்.
ஆ ஆ.
ஆனால் எனக்கு மட்டும் 22 நேத்திரம் படைத்தவன், 22 கண்கள். யான்றவட்டா கோபம் படைத்தவன். தவமுனி தவமுனி தவமாய் தவம் என்று தவமானது வென்று.
எல்லோருடையும் நீங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் மூத்தவருங்க.
ஆமா, சிவன் விஷ்ணு பிரம்மா என்று சொல்லக்கூடிய அந்த மும்மூர்த்தி தேவரிடத்திலே வரமான வரமான வனமான தவமான தவமான செய்து வரத்தை வாங்கி இப்படியாப்பட்ட தவநிலையை முனியாக நான் வளர்ந்து வருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. சரி சரி சாமி.
அப்படியாக இருந்தாலும் என்னை பெற்ற தாய் தந்தையா தெரியுமா?
ஆ. தூர்வாச முனிவருங்கிறீங்க, 22 கண் படைத்தவருங்கிறீங்க.
ஆமா,
உங்களுடைய தாய் தகப்பையா?
என்னை 10 மாதம் சுமந்து பெற்றதொரு என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யார் தெரியுமா?
ஆ. யார் சாமி?
இதோ இந்த உலகத்திலே என்னுடைய தாயா யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ
என்னுடைய தாயினுடைய பெயரை கேட்டா என் அங்கமெல்லாம் குளிருதடா.
ஆ. அப்படியா?
ஆமா, 10 மாதம் தோல் நடுங்க துணை நடுங்க அங்கமெல்லாம் நடுங்க என்னை பெற்றெடுத்தவர்கள் என் தாயார் யார் தெரியுமா?
யாருங்க? ஆ ஆ ஆ ஆ ஆ. யாரு?
இதோ நாங்கள் எத்தனை பேர்கள் பிறந்தோம் தெரியுமா?
ஆ. எத்தனை பேர்? ஆ
இதோ அத்தனை முனிவருக்கும் அனுசுயா தேவிக்கும் பிறந்தவர்கள்.
ஆ. திருமுனிவர் தந்தையார், அனுசுயா தேவி தாயார்.
ஆமா ஆமா.
ஆ
அப்படி அத்தனை முனிவருக்கும் அனுசுயா தேவிக்கும் நாங்கள் 3 குழந்தைகள் பிறந்தோம்.
ஆ. ஏஹா.
எப்படி?
யார் யாரு?
குழந்தை வரம் இல்லாத காரணத்தால் தவமாய் தவம் இருந்து என் தாயாராகப்பட்டவர் அனுசுயா தேவியாக பத்தினி அன்று எப்படி இந்த உலகத்திற்கு எடுத்து நிறுத்தி இந்த உலகத்திற்கெல்லாம் தெரிஞ்சு அந்த பத்தினி தன்மையால் சிவன் விஷ்ணு பிரம்மா என்று சொல்லக்கூடிய 3 பேரும் 3 குழந்தை வரத்தை கொடுத்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆ. ஓஹோ. ஆ ஆ.
பிரம்மனோ, பிரம்மனுக்கு யார் பிறந்தார்கள்?
யாரு?
தாத்திரேயன் பிறந்தான்.
ஆ ஆ ஆ ஆ
இதோ மகாவிஷ்ணுவுக்கு ஆத்திரேயன் பிறந்தார். சிவபெருமானுக்கு யார் பிறந்தார்கள்?
ஆ.
நான் பிறந்தேன் இந்த தூர்வாசன்.
அப்படியா?
அப்ப அத்திரி முனிவர் அனுசூயா தேவிக்கு பிறக்கலையா?
ஏய், அவருடைய பிள்ளையாக இருந்தாலும் வரம் குழந்தை வரம் கொடுக்கணும் இல்ல.
ஓய், அவங்களுடைய அம்சத்துல அம்சத்துல பிறந்தீங்க.
நீண்ட நெடும் காலமாக குழந்தை இல்லாத காரணத்தால் என் தாயினுடைய பத்னி தன்மை இந்த 7 14 லோகத்திற்கும் எடுத்து காட்டி அந்த பத்னி தன்மையால் இந்த உலகத்திலே 3 குழந்தைகளை கொடுத்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
யார்? பத்னி தன்மத்தை வச்சுட்டு சிவன், விஷ்ணு, பிரம்மா.
அதான் அதான் அதான். ஆ சரி.
அப்படி தாத்திரேயன் ஆத்திரேயன் இந்த தூர்வாசன் நான் பிறந்தேன்.
ஆ ஓஹோ,
பிரம்மனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் சிவபெருமானுக்கும் இப்படி 3 பேரும் 3 குழந்தை வரத்து கொடுத்தார்கள் தாய் தந்தைக்கும்.
சரி சாமி.
அப்படி இருந்தாலும் எனக்கு என்ன வேலை?
ஆ ஆ
தினந்தோறும் அந்த சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று சொல்லக்கூடிய தேவாதி தேவர்களை இதோ நான் வணங்குவது எனக்கு வேலை.
ஆ ஆ சரிங்க.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே, ஆனால் நேற்றைய தினத்திலே நாரத மகாமுனிவனாகப்பட்டவன் சொன்னான், இதோ நீங்களோ தவ வலிமை படைத்தவர்கள், அப்படியாவற்றை 7.5 மணி 22 நேத்திரம் படைத்தவர்கள், இப்படியாப்பட்டவர்களுக்கெல்லாம் நீங்களே தினந்தோறும் சென்று இந்த சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 பேரையும் நீங்க ஏன் கும்பிடுறீங்களே?
ஆ ஆ என்ன சொன்னாரு? ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்களே கும்பிடுறீங்களே.
ஆனால் ஒரு நாளைக்காவது உங்களை ஏன் அவன் கும்பிடக்கூடாது?
ஆ ஆ கும்பிடக்கூடாது.
சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்டு பாருங்களேன்.
ஆ இல்லை சாமி, நியாயம்தான்.
ஏன்னா நீங்க
இப்போ நானே சொல்கிறேங்க, சிவனுக்கு 3 கண்ணு, மாயவனுக்கு 2 கண்ணு, பிரம்மாவுக்கு 4 சிரம், 4 5 சிரம், 5 சிரத்தில் 2 5 2 10 கண்ணு, உங்களுக்கு 22 கண்.
3 கண்ணு, 2 கண்ணு, 2 10, 22 கண்ணு. யாரு பெரியவன்?
அப்போ நீங்கள் தானே மூத்தவர்.
அப்படியாப்பட்டவையா?
அதே சிவனுக்கு பிள்ளை நீங்கள்.
ஆமா.
ஏன் உங்களை வந்து அவங்க கும்பிடக்கூடாதா?
என்ன நான் அதுல தப்பு கும்பிட்டா என்ன தப்பு?
ஆ என்ன தப்பு?
அவன் கும்பிடனாலும் ஒரு பேச்சுக்காக நம்ம பையன் கேட்கறானே, நான் கும்பிடுறப்ப அப்படி ஒரு பேச்சு சொன்னா போதும் போதும், நான் எனக்கு சந்தோஷமாயிரும்ல.
ஒரு மரியாதை கொடுக்கணுமில்ல, சொன்னா போதுமில்ல, இருக்குமில்ல.
நம்மளை பெத்தவங்க 3 பேர் இருக்கிறாங்கல்ல இந்த உலகத்திலே, சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று சொல்லக்கூடிய அவங்க 3 பேரும் தினந்தோறும் நான் பாதத்தை பண்ணிடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் நம்ம பாதம் பணியினாலும் பரவாயில்ல, ஆனா சரிப்பா நான் உங்க பாதத்தை பண்ணிடுறேன் அப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்ட பத்தாது.
ஆ ஆ இந்த நேரத்தினால இருந்துக்கிறீங்க நீங்க.
ஏய் அண்டாளா, என்ன அப்படி நறுக்கு நறுக்குன்னு கேட்கற?
இல்லைங்க, கோச்சிக்காது கோச்சிக்காது சாமி. இந்த இது யோகம் இல்லாமல் இத்தனை நாள் இருந்துருக்கிறீங்க. ஆ
அதனாலே சீக்கிரம் வாங்கலாம், சத்தியலோகம் தேடி போகலாம்.
கிளம்புங்க.